கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இப்போது நம்ம வந்து பார்த்திங்கன்னா jummaவுடைய நாளை அடியெடுத்து வைத்து கொண்டு இருக்கிறோம். இந்த நாளில் இந்த ஒரு கலிமாவை ஓதி பாருங்க. jumma நாள் எவ்வளோ மகத்துவமான நாள். இந்த ஒரு கலிமாவை ஓதாமல் அந்த நன்மையை பெறாமல் நம்ம விட்டுறக்கூடாது. ஏன்னா இந்த ஒரு கலிமாக்கு ஈடு வேறு எதுவுமே இல்லைன்னு சொல்லலாம். வெறும் ஒரு சின்ன எட்டு வரிகள் தான் இருக்கும். ஆனால் இந்த கலிமாவுடைய அர்த்தமும் அதனுடைய நன்மையும் பார்த்தீங்கன்னா நீங்களே வியந்து விடுவீங்க. இதற்கு ஈடாக நம்ம மற்ற அமல்கள் எதையுமே கொண்டு போய் பக்கத்தால் வைக்க முடியாது. ஏழு வானங்கள் ஏழு பூமியை கூட மிகைக்கக்கூடிய வார்த்தையான லா இலாஹா இல்லல்லாஹுவை கொண்டுள்ள ஒரு பெரும் kalima தான் இது. இது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இதை நீங்கள் ஓதுவது இரவு பகல் நன்மையை கூட மிஞ்சிவிடும்னு சொல்லலாம். இதை ஓதி வந்து நீங்கள் துவா செய்யுங்க. இதை ஓதுபவர்களே அதிர்ஷ்டசாலின்னு தான் சொல்லும். இந்த நாட்களில் அவர்களுக்கு jummaவுடைய எல்லா நற்பாக்கியங்களுமே கிடைக்கும். இந்த கலிமாவை ஒரு முறை ஓதிக்கொள்ளுங்க. இப்போ நான் அந்த கலிமாவுடைய ஒவ்வொரு வரியாக நான் சொல்கிறேன். சின்ன சின்ன வரிகள் தான் இருக்கும். அதனுடைய அர்த்தத்தோடு சேர்த்து சொல்கிறேன். முதல்ல நான் தமிழில் போட்டுறேன், அதுக்கப்புறம் கடைசியில் நம்ம அரபியில் போடுறோம். இப்போ அந்த கலிமாவை பார்க்கலாம். மறக்காமல் அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம இந்த மாதிரி படிப்பினை தரக்கூடிய வீடியோக்களை போடுறோம். அந்த நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணி ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. அதில் முதல் வரி பார்த்தீங்கன்னா லா இலாஹா இல்லல்லாஹு அதத ரிலாஹு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை, அவன் பொருத்தத்தின் அளவு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லைங்கிறத வந்து நம்ம அவன் பொருந்தி கொள்ளக்கூடிய, அவன் திருப்தி படக்கூடிய அளவுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னு அர்த்தம். நம்ம பொதுவாக திக்ரு ஓதுவோம். எப்படி திக்ரு ஓதுவோம்? சுபஹான் அல்லான்னு ஓதுவோம், அல்ஹம்துலில்லாஹ் ஓதுவோம், லா இலாஹா இல்லல்லா ஓதுவோம். எல்லாமே திக்ரு தான். ஆனால் நம்ம எத்தனை தடவை ஓதுறோம்? இப்போ ஒரு தடவை சுபஹான் அல்லா சொன்னால் ஒரு நன்மை தான், ஒரு தடவை லா இலாஹா இல்லல்லா சொன்னா ஒரு நன்மை தான். அதே யா அல்லாஹ் உன்னுடைய திருப்திக்கு தகுந்தவாறு நான் லா இலாஹா இல்லல்லா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டா அல்லாஹும் நம்ம எத்தனை முறை சொன்னால் திருப்திப்படுவான்னு நமக்கு தெரியுமா? அது எந்த அறிவிப்புலையுமே நமக்கு வரல. என்னுடைய அடியான் அவன் காலமெல்லாம் இத்தனை முறையாவது என்னை வந்து லா இலாஹா இல்லல்லாஹுன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய அல்லாஹ் நினைத்து விட்டான் என்றால் அது எதுன்னு நமக்கு தெரியாமல் இருக்குது. அந்த மாதிரி நம்மளால் செய்ய முடியாமல் இருக்குது. அதனால நம்ம என்ன சொல்றோம்னா, அதத ரிலாஹோ, உன்னுடைய திருப்தியின் அளவுக்கு, உன்னுடைய பொருத்தத்தின் அளவுக்கு நான் லா இலாஹ இல்லல்லா சொல்கிறேன். நான் எத்தனை தடவை லா இலாஹ இல்லல்லா சொன்னாலும், எப்படி லா இலாஹ இல்லல்லா சொன்னாலும், நான் எத்தனை முறை லா இலாஹ இல்லல்லா சொல்லி எந்த அளவுக்கு வந்து லா இலாஹ இல்லல்லாஹ் வந்து சொன்னால் நீ திருப்திப்படுவியோ அந்த அளவுக்கு நான் சொன்னதா நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அல்லாஹ் இடத்துல சொல்கிறோம். இதை நமக்கு நபி அவர்களே கற்றுக் கொடுத்துருக்காங்க. அப்படிங்கிறனால இது நமக்கு வந்து அப்போ நம்ம வாழ்நாள் முழுவதும் லா இலாஹ இல்லல்லா சொன்னால் கூட நம்ம இந்த அளவுக்கு சொல்லிட முடியாது. அந்த ஒரு அளவுக்கான விஷயத்தை நம்ம இந்த முதல் வரியிலேயே சொல்கிறோம். அடுத்து இரண்டாவது பாருங்க, லா இலாஹ இல்லல்லாஹு ஜீனத்த அர்ஷிஹி. இப்பயும் நம்ம என்ன சொல்கிறோம்? லா இலாஹ இல்லல்லா அப்படிங்கக்கூடிய கலிமாவை தான் சொல்கிறோம். ஆனால் ஜீனத்த அர்ஷிஹி அப்படின்னா உன்னுடைய அரிசின் கனமளவுக்கு நான் அப்படி சொன்னதாக நீ ஏற்றுக்கோ. நான் உன்னுடைய அரிசுடைய கணம் எவ்வளோ இருக்குன்னு நமக்கு தெரியாது. அந்த கணத்துடைய அளவுக்கு நான் லா இலாஹ இல்லல்லா அப்படிங்கக்கூடிய கலிமாவை ஓதி இருக்கிறதாக நீ ஏற்றுக்கொள்ளியா அல்லாஹ், அதற்கான நன்மையை கொடுன்னு சொல்லிட்டு நம்ம அல்லாஹ் இடத்துல கேட்குறோம். அப்போ அல்லாஹுடைய அர்ஷுடைய கணம் யாரும் அறியாத ஒன்று, அந்த அளவுக்கு நம்ம ஓதுறோம். அடுத்தது லா இலாஹ இல்லல்லாஹு அதத ஹல்கிஹி, யா அல்லாஹ் நீ படைத்த எண்ணிக்கை இருக்கே எண்ணிக்கை அந்த அளவுக்கு நான் லா இலாஹ இல்லல்லான்னு சொன்னேன்னு சொல்லிட்டு நீ ஏற்றுக்கோயா அல்லாஹ் அப்படிங்கிறோம். அல்லாஹுடைய படைப்புடைய எண்ணிக்கை எவ்வளோ இருக்கு தெரியாது. மனிதர்கள் எல்லாமே அல்லாஹுடைய படைப்பு தான். ஜின்கள், ஷைத்தான், வானம், பூமி, கடலுக்கடியில் இருக்கிறதுன்னு சொல்லிட்டு எல்லாமே அல்லாஹுடைய படைப்பு. அந்த அளவுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், லா இலாஹ இல்லல்லாஹு சொன்னதாக நீ ஏற்றுக்கொள்ளுன்னு நம்ம சொல்கிறோம். அடுத்தது லா இலாஹ இல்லல்லாஹு மில் அ அசமாவாத்திஹி அப்படின்னா வானத்தில் இருக்கக்கூடிய அளவுக்கு லா இலாஹ இல்லல்லாஹு சொன்னதாக நீ ஏற்றுக்கோன்னு சொல்கிறோம். வானத்தில் எவ்வளோ இருக்குது? வானத்தில் நட்சத்திரங்கள் இருக்குது, சூரிய குடும்பம் இருக்குது, சந்திர குடும்பம் இருக்குது, அல்லாஹுடைய அரசு இருக்குது, ஏழு வானம் இருக்குது, மலக்குமார்கள் இருக்காங்க. அத்தனை அளவுக்கு நம்ம லா இலாஹ இல்லல்லாஹு சொன்னதாக நம்ம ஏற்றுக்க சொல்கிறோம். அடுத்தது லா இலாஹ இல்லல்லாஹு மில் அ அர்லிஹி, அதே மாதிரி எப்படி வானத்தில் இருக்கிற அளவுக்கு நம்ம சொன்னோமோ அதே மாதிரி பூமியில் இருக்கிற அளவு சொல்கிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா படைத்த எண்ணிக்கைன்ட்டோம். படைத்ததுன்னா வானம் பூமி எல்லாம் சேர்ந்துரும். தனியாக வந்து அதுக்கப்புறம் என்ன சொல்கிறோம், வானம் சொல்கிறோம். இப்போ தனியாக பூமி சொல்கிறோம். பூமியில் என்ன இருக்குது? விலங்கு, செடி, மனிதன் எல்லாமே இருக்கும். அது இல்லாமல் கடலுக்கடியில் எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. அந்த எண்ணிக்கை அளவுக்குலாம் நான் லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னதாக நீ ஏற்றுக்கொள்ளியா அல்லா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்தது லா இலாஹ இல்லல்லாஹு மா பைனஹுமா, லா இலாஹ இல்லல்லாஹு மில் அமா பைனஹுமா அப்படின்னா வானத்துக்கும் பூமிக்கும் நடுவில் இருக்கக்கூடிய எண்ணிக்கை அளவுக்கு வந்து நீ லா இலாஹ இல்லல்லாஹு நான் சொன்னதாக ஏற்றுக்கோன்னு சொல்கிறோம். வானத்துக்கும் பூமிக்கு நடுவில் எவ்வளோ கேப் இருக்குது யாருக்குமே தெரியாது. வானம் எங்கேயோ இருக்குது, நாம் பார்க்கும்போது நமக்கு வானம் பார்த்தா மேலே இருக்குன்னு தெரியுது. ஆனால் எவ்வளோ தூரத்துக்கு போனாலும் சரி, ஃப்ளைட்டில் போகிறவங்களுக்குலாம் அதுக்கு மேலே போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி வானங்கிறது ஒரு எல்லையே இல்லாத ஒரு விஷயம். அது தூண் இல்லாமல் அல்லாஹ் உயர்த்தி வச்சிருக்கான். பூமிக்கும் வானத்துக்கும் நடுவில் இருக்கக்கூடிய கேப் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அந்த அளவுக்கு அந்த கேப் அளவுக்கு நான் லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னால் எவ்வளோ நிரப்புமோ அந்த நிரப்பமான அளவுக்கு நான் லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்னு சொல்லக்கூடிய கலிமாவை சொன்னதாக நீ ஏற்றுக்கொள்ளியா அல்லா அப்படின்னு சொல்கிறோம். இதில் இருக்கக்கூடிய அந்த கலிமாவுடைய லா இலாஹ இல்லல்லாஹ் இருக்கு பாருங்க, அதுக்குன்னு தனி நிறைய சிறப்புகள் இருக்குது. அந்த சிறப்புகள் எல்லாமே வந்து பார்த்தா இந்த எண்ணிக்கையோடு சேரும் போது நமக்கு பல மடங்காக வரும். பொதுவாகவே லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னாவே ஏழு வானம் ஏழு பூமியுடைய நன்மை வந்து நமக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொல்லப்போனால் அதை விட அதிகமாக கிடைக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து ஏழு வானத்தையும் ஏழு பூமியும் ஒரு தராசில் வைத்து இதை ஒரு தராசில் வைத்தால் இந்த kalima தான் கனமானதாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம அறிவிப்பை பார்க்க முடியுது. அப்போ ஒரு தடவை சொல்கிறதுக்கே அவ்வளோ நன்மைனா நாம் இப்போ என்ன அப்படி சொல்லிட்டு இருக்கோம், இந்த லிஸ்ட்டு ஃபுல்லாக சொல்லும் போது இன்னும் அதே மாதிரி அதிக அதிக நன்மை வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இன்னும் வந்து பாருங்க, லா இலாஹ இல்லல்லாஹு மிஸ்லதாலிக்க மஹஹு. அதே மாதிரி நம்ம என்ன சொல்கிறோன்னா, ஏ அல்லாஹ் உன்னுடைய அளவுக்கு நீ சொல்லிக்கோ அப்படின்னு நம்ம அவன் எந்த அளவுக்கு இருக்கானோ அவனுடைய அளவுக்கே நம்ம லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்னு சொல்லக்கூடிய கலிமாவை சொல்கிறோம். அல்லாஹ் எந்த அளவுக்கு இருப்பான்னு சொல்லிட்டு யாராலையும் நம்ம கற்பனை கூட பண்ண முடியாது. அல்லாஹ் நமக்கு வந்து அவனை பற்றிய நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து அல்லாஹ் மறைவாக தான் வைத்துள்ளான். நம்ம எதையுமே வந்து அவனுடைய அரசுடைய கணத்தையோ அவனுடைய அளவையோ அவனுடைய திருப்தியோ அவனுடைய ஆட்சியோ அதிகாரத்தையோ எதையுமே நம்ம கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு நான் சொன்னதாக நீ ஏற்றுக்கொள்ளுன்னு நம்ம சொல்கிறோம். இதை சொல்லும் போது நமக்கு எவ்வளோ நன்மை எழுதப்படும் இந்த நாட்களில் நினச்சி பாருங்க.
இதை வந்து ஓதிட்டாவே போதும், இந்த jummaவுடைய நாள்லாம் இதை விட நிறைய நன்மையை ஓதவே முடியாதுன்னு நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு சிறப்புமிக்க வார்த்தைகள் இவையெல்லாம். வல்லாஹு அக்பர் மிஸ்லதாலிக்க மகவோ அப்படின்னா என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இவ்வளோ நேரம் எதை பற்றி சொல்லிட்டு இருந்தோம்? லா இலாஹ இல்லல்லாங்கக்கூடிய கலிமாவை பற்றி தானே சொல்லிட்டு இருந்தோம். அந்த கலிமாவை பற்றி சொல்லும் போது நம்ம என்ன சொன்னோம்? உன்னுடைய திருப்தி அளவுக்கு ஏற்றுக்கோ அல்லா, வானம் அளவுக்கு ஏற்றுக்கோயா அல்லா, பூமி அளவுக்கு ஏற்றுக்கோயா அல்லா, அரசுடைய கணத்துடைய அளவுக்கு ஏற்றுக்கோயா அல்லா, ரெண்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அளவுக்கு ஏற்றுக்கோயா அல்லான்னு சொல்லிட்டு இருந்தேன் நம்ம. இப்போ இது எப்படிலாம் நான் சொன்னனோ அதே மாதிரி அல்லாஹ் அக்பர் அப்படிங்கக்கூடிய அந்த அல்லாஹ் மிகப்பெரியவன் சொல்லக்கூடிய அந்த வார்த்தை இருக்கே, அந்த திக்ரே இருக்கே, நான் அதையும் இதே போல சொன்னதாக நீ ஏற்றுக்கோ அப்படின்னு சொல்கிறோம். சுபஹானல்லாஹ், எவ்வளோ வந்து அழகாக சொல்லிட்டோம் பாருங்க. லாஹிலா ஃபுல்லாக சொல்லிட்டு லா இலாஹ இல்லல்லாஹ் முழுசாக முடிச்சதுக்கு பிறகு அதே மாதிரி நான் அல்லாஹ் அக்பரை சொல்லியிருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நீ என்ன பண்ணு, அல்லாஹ் அக்பரையும் நான் சொன்னதாக ஏற்றுக்கோன்னு நம்ம சொல்கிறோம். அல்லாஹ் அக்பர்னு ஒருத்தவங்க ஒரு தடவை சொல்கிறதுக்கே எவ்வளோ சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பாவங்களுக்கு பகரமான நன்மைகள் கொடுக்கப்படுது, வானத்துக்கும் பூமிக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அத்தனை அளவுக்கும் நமக்கு நன்மை எழுதப்படுதுன்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பில் வந்திருக்கு. அந்த ஒரு நன்மை வந்து ஒரு தடவை சொன்னாவே கிடைக்குதுன்னா, அதை இப்போ நம்ம இத்தனை முறை சொல்லியிருக்கும் போது அது எந்த அளவுக்கு வந்து நம்மளுடைய கணக்குகளில் எழுதப்படும், அதை நம்ம கணக்கு கூட போட்டு பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு நன்மை கிடைக்கும். அதோட விடாமல் கடைசியாக வல்ஹம்துலில்லாஹி மிஸ்லதாலிக்க மஹஹு அப்படிங்கிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, வல்ஹம்துலில்லாங்கிறது அல்லாஹ்விற்கே எல்லா புகழும்னு அர்த்தம். அப்படின்னா அதற்கு என்ன சிறப்பு நபி அவர்கள் சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கும்போது, மீஜான் தராசுல மிக மிக கனமானதுன்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து ஓதுறதுனால நம்மளுடைய அந்தஸ்துகள் உயருதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஒரு தடவை ஓதுனாவே இவ்வளோ சிறப்புனா, அதே வார்த்தையை நம்ம இப்போ இவ்வளோ சொன்னமே, உன்னுடைய படைப்புடைய எண்ணிக்கை அளவுன்னு சொல்லிட்டு நம்ம லைனாக ஒரு லிஸ்ட்டு சொன்னமே, அத்தனை அளவுக்கு நம்ம வந்து வல்ஹம்துலில்லாஹ் ஓதுனா என்ன கிடைக்குமோ அந்த நன்மை வந்து உங்களுக்கு இதில் கிடைக்கும். அப்போ நம்ம இன்னைக்கு நாள் முழுவதும் சுபஹான் அல்லா வல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹ் ஓதுனா கூட கிடைக்காத அளவுக்கு நன்மை இந்த கலிமாவை ஓதுனாவே நமக்கு கிடைச்சிரும். இதை நீங்கள் இந்த சிறப்புக்குரிய நாளில் ஓதுங்க. தினமுமே ஓதி வர்றதுக்கான முயற்சிகளை ஏற்படுங்க. தினமுமே ஓதி வாருங்க. இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.